Hello friends, welcome to Ayan கா Ayaan's garden. நான் இன்றைக்கி வீட்டில் வேஸ்ட்டாகி போன ஜா பொருட்களையெல்லாம் வச்சு செடிகளுக்கு நல்ல ஒரு நீர் உரமாக தயாரிச்சிருக்கேங்க. இது எனக்கு கொண்டக்கடலை. இதில் இது நான் வீட்டில் சமையலுக்காக வச்சுருந்தேன், ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை அப்படியே கவனிக்காமல் விட்டதுனால முளை கட்டி போயிருச்சுங்க. இது வந்து புதினா சட்னி மிச்சமானது. அதுக்கடுத்து இது தக்காளி, வேஸ்ட்டாக அழுகி போன தக்காளியெல்லாம் எடுத்து ஒன்றா வச்சுட்டேன். இது இப்போ நம்ம காய்கறி கட் பண்ணிவிட்டு வேஸ்ட்டான அந்த வேஸ்ட்டான தோல்கள்லாம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒன்றா சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயத்தோல், பூண்டு தோல், கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு அடித்தாச்சு. அடித்து இதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இதே போல் நம்ம ஒவ்வொரு பொருளையும் நல்லா மிக்சியில் போட்டு நெய்ஸாக அடிச்சிடணுங்க. ஏன்னா நம்ம வந்து காய வச்சோ திடம் இதாக வச்சோ கொடுத்தாக்கா மக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். நான் எப்போவுமே எங்கள் வீட்டில் திட உரம் கொடுக்குறத விட நீர் உரம் தாங்க அதிகமாக கொடுப்பேன். ஏன்டா நம்ம நீர் உரமாக அதை கொடுக்குறப்ப அது உடனே அந்த வேர்கள்லாம் அந்த சத்துக்களையெல்லாம் எடுத்துக்கிட்டு உடனே அந்த நல்ல செடிகளுக்கு நல்ல பயிர் ஊக்கமாக இருக்குங்க. நல் அந்த சத்துக்கள்லாம் சீக்கிரமாக வேர் வழியாக நான் எடுத்துக்கிறேங்க. அதுக்காக நான் திட உரத்தை அதிகமாக திட உரம் கொடுக்குறத விட நீர் உரம் தாங்க நான் அதிகமாக கொடுப்பேன். இந்த பாருங்கள், இந்த கொண்டக்கடலையெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அடிச்சுக்கிருவோங்க. இந்த கொண்டக்கடையில் கொண்டக்கடலையில் அவ்வளோ சத்து இருக்குங்க. கா காப்பர், மெக்னீசியம், ஹா கார்போஹைட்ரேட் எல்லா இதில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க. நம்ம உடம்புக்கே அவ்வளோ சத்துக்கள் இருக்கிறதப்ப செடிகளுக்கெல்லாம் இது வீணாகாமல் நம்ம செடிகளுக்கு கொடுக்குறதுல ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு அடித்து ரெ எடுத்து வச்சுட்டேங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த பாருங்க, இந்த புதினா சட்னியை இதோட ஒன்றா சேர்த்து வச்சுட்டேன். இதெல்லாம் வேஸ்ட்டாக வேஸ்ட்டாக போனதுங்க. எந்த பொ வேஸ்ட்டாகிற எந்த பொருளையும் நம்ம கீழே தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்லை. அதை அத்தனையுமே நம்ம செடிகளுக்கு கொடுக்குறதுனா நல்லதுங்க. இங்க பாருங்க, இது வந்து பருப்பு களைஞ்ச தண்ணி, அரிசி கழுகுன தண்ணி, எல்லா தண்ணியும் ஒன் எடுத்து கலந்து வச்சுருக்கிறேன். இதோட நம்ம அந்த மிக்சியில் அடித்த இந்த வே காய்கறி கழிவுகளையெல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்துடணும். அதோட ஒரு கைப்பிடி நாட்டு சர்க்கரையும் போட்டுக்குவோம். இந்த நாட்டு சர்க்கரை வந்து அதுகளுக்கு அந்த நம்ம மூணு நாள் நொதிக்க விடையில் அதில் உள்ள நுண்ணுயிர்களுக்கு நல்ல சாப்பாடாக இருக்குங்க. இந்த நாட்டு சர்க்கரை போடுறதுனால நம்மளுக்கு பூச்சி புழுக்கள் இல்லாமல் வாடையெல்லாம் வராதுங்க. நல்லா நம்ம நொதிக்க விடணுங்க. மூணு நாளோ இல்லை நாலு நாள் நல்லா நொடி நொதிக்க விட்டுறலாம்.
ஏன்னா அப்போ தான் வந்து அந்த சத்துக்களெல்லாம் நல்லா நாட்டு சக்கரை, அந்த காய்கறி ச காய்கறி கழிவுகளுடையது எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா நொ நொதிச்சு நல்லா நுண்ணுயிர்கள் அதில் நிறைய பெருக்க பெருக்கமாக இருக்குங்க. அது வந்து நம்ம இதை தொட நம்ம செடிகளுக்கு கொடுக்குறப்போ செடி மண்ணில் உள்ள மண்புழு உரத்துக்கும் மண்புழு உரத்துக்கு நல்ல சாப்பாடாக இருக்குங்க. இதை வந்து நம்ம எவ்வளோவுக்கு அந்த நம்ம கலந்து வச்சுருக்கோமோ அதெல்லாம் ஒரு பச்சை தண்ணியில் நல்லா எவ்வளோவுக்கு கலக்க முடியுமோ நீராக கலந்துடணுங்க. நம்ம கெட்டியாக நம்ம செடிகளுக்கு கொடுத்தா அதில் பூசானம் பிடிச்சி அது மேலே வந்து அப்படியே ஒரு ஆடை மாட்டம் படர்ந்து போயிடும் செ மண்ணில். அதனால் நம்மளுக்கு எவ்வளவுக்கு கலந்து நல்லா எவ்வளவுக்கு லூஸாக இருக்கணுமோ தண்ணி வந்து லிக்விடாக நல்லா மா கு கலந்துடணுங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ வந்து நல்லா தண்ணியாக கலக்குறேங்க. இதுக்கு அது எல்லாத்தையும் கலந்துட்டு நம்ம செடிகளுக்கு தாராளமாக ஒவ்வொரு மக்கு ஊற்றலாங்க. தாராளமாக கொடுக்கலாம் ஒவ்வொரு மக்கு. நம்ம இதை தொடர்ந்து நம்மளுடைய செடிகளுக்கு கொடுத்துட்டு வர்றப்போ இதில் உள்ள இயற் இயற்கையான பொருட்கள் அனைத்தும் இதில் உள்ள சத்துக்களை உடனே இந்த வேர் எடுத்துக்கிறோங்க. இதே போல் தொடர்ந்து நம்ம எல்லா செடிகளுக்கும் கொடுத்து வந்தால் நம்ம செடிகள் பச்சை பச்சை பசேல்னு நல்லா செழித்து வளருங்க. இங்கே பாருங்கள், நான் எல்லா செடிகளுக்கும் நான் தொ கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா, எல் என்னுடைய அத்தனை செடிகளும் பச்சை பச்சைன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம மழை பெஞ்சு நம்ம மழை பெஞ்சதுக்கப்புறம் நம்ம செடிகளில் உள்ள வேர் மண்ணுகள்லாம் நல்லா காய விட்டுறணுங்க. அப்போ தான் அதில் உள்ள ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் அந்த செடிகள்லாம் நல்லா இருக்குங்க. அந்த ஈரம் தொடர்ந்து அந்த செடிகளுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சுனாக்கா அது வேரழுகல் வந்துடும். அதனால் நல்லா நான் தண்ணி ஊற்றாமல் காய விட்டுட்டேன். காஞ்சது நான் காய விட்டு என்னுடைய ம செடிகளில் இருந்த தொட்டிகளில் இருந்த மண்ணுகள்லாம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தாங்க நான் அந்த நீர் உரத்தை கே கொடுக்குறேன். ஏன்னா மழையில் ச கழிஞ்சு போன ச மண்ணில் உள்ள சத்துக்கள்லாம் அந்த மழை தண்ணியில் போயிருக்குங்க. நம்ம இது மாதிரி சத்தான உரங்கள் கொடுக்குறப்போ நம்ம செடிகளுக்கு நல்ல ஊட்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், என்னுடைய செடிகள்லாம் எவ்வளோ ஆரோக்கியமாகவும் எவ்வளோ அழகாகவும் இருக்குதுன்னு பாருங்கள். இதே போல் எல்லா செடிகளுக்கும் நம்ம கொடுத்துடணுங்க. இதே போல் உங்களுடைய வீட்டில் உள்ள கழிவு கொண்டு போ வே வேஸ்ட்டான பொருட்களை தூக்கி போடாதீங்க. இதே போல் மிக்சியில் அடித்து நல்லா ஊற நல்லா நொதிக்க வச்சுருங்க. மூணு நாள் நொதிக்க வச்சுருங்க. இதில் வாடையோ ஏதோ எதுவும் வராதுங்க. இதே போல் நம்ம நொதிக்க வச்சு நம்ம செடிகளுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றப்போ நம்ம செடிகளும் ஆரோக்கியமாக இருக்குங்க. இதே போல் உங்களுடைய செடிகளை ஆரோக்கியமாக வளர்த்துக்குங்க. என்னுடைய எல்லா செடிகளுக்கும் நான் இந்த நீர் உரத்தை கொடுத்துட்டேங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். Happy gardening.